வணக்கம், இது உங்கள் அறிவர் குமுகம் தென்திசை கருத்தியல் பள்ளி. இன்னைக்கு வந்து ஜாதி பெருமை பேசுறது தவறா அப்படின்னு ஒரு விவாதத்தை வந்து சில பேர் முன்னெடுப்புறாங்க. முதல்ல இந்த ஜாதி பெருமை ஏன் பேசுறாங்க அப்படின்றதுக்கு நாம் விவாதத்துக்குள்ளார எடுத்துக்கணும். அது வந்து ஒரு உளவியல் சார்ந்த ஒரு பிரச்சனை, சாதி பெருமை அப்படின்றது. இது எப்படி நம்ம உளவியல் சார்ந்த பிரச்சனை அப்படின்னு சொல்றோம்னா, இப்போ ஒரு அதிகமாக படித்தவர், ஒரு டாக்டரேட் படித்தவர் என்ன பண்ணுவார், அவர் வந்து எம்ஏ எம்ஃபில் பிஹெச்டின்னு பேருக்கு முன்னாடி போட்டுவார். ஒரு கிரிக்கெட் பிளேயர் எங்கேயாவது அவர் நல்ல கிரிக்கெட் பிளேயர் இருந்தால் தன்னை அறிவுன்னா அவர் கிரிக்கெட் பிளேயர்னு சொல்லுவார். நான் ஒரு பல்கலைக்கழகத்துக்கு ஆடிக்கிறேன், நான் ஸ்டேட்ஸ் ஆடிக்கிறேன், ஒரு ஃபுட்பால் பிளேயர் அது மாதிரி சொல்லுவார். இந்த மாதிரி தங்களிடம் இருக்கக்கூடிய திறமைகளை அவங்கவுங்க வெளியில சொல்லி அதன் மூலமாக தங்களுக்கான அங்கீகாரம் அல்லது பெருமைன்னு சொல்லலாம், அதை தேடிக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி இதில் எதுவுமே இல்லாதவன் என்ன சொல்லுவான், அவனுக்கும் பெருமை தேவை இல்லையா? ஒவ்வொரு மனுஷனுக்கும் பெருமை தேவைதான். பெருமையை தேடி தான் ஒவ்வொரு மனிதனும் இங்கே ஏங்கினுறான். அரசியல் கட்சியில் இருப்பவர் கூட ஒரு தலைவர் சொல்றார், பிரபாகரன் இடத்தில் நான் இருந்திருந்தால் அப்படின்னு ஏன் அவர் சொல்றாருன்னா, அவர் வந்து அந்த பெருமையை தேடிக்கிறார். அதான் அதனுடைய பொருள். தன்னை வந்து ஒரு பெருமையா வந்து சமூகம் மதிக்கணும், தன்னை உயர்வானவனா பார்க்கணும். அப்ப அதுக்கு என்ன இருக்குது நம்ம கிட்ட அப்படின்னா, உண்மையாலுமே அதற்கான தகுதிகளும் திறமைகளும் இருந்தா நம்ம எதையும் வெளிப்படுத்த தேவையில்லை. இப்ப பேரறிஞர் அண்ணா இருந்தாருன்னா அவர் என்னத்தை வெளிப்படுத்தினாரு? பெருந்தலைவர் காமராஜர் இருந்தாருன்னா அவர் என்னத்தை வெளிப்படுத்தினாரு? சாதியை வெளிப்படுத்தினாரா? நான் என்னத்தை படிச்சேன்னு சொன்னாரா? நான் இருந்திருந்தால் அதை சாதித்தேன் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது இல்லையா? அவர்களுடைய செயல்பாடுகளினால் சமூகம் மதிப்பது என்பது நிஜமான பெருமை, அதுதான் உண்மையான பெருமை. ஆனால் சமூகம் எப்படி இருக்குதுன்னா போலிகளை கண்டு அலையுது. போலியான முறையில என்ன பண்ணா, அதாவது அடுத்தவர் மயங்கி மதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை திரு அருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் சொன்னது அந்த இடத்துல நமக்கு ஞாபகம் வருது. அது என்னன்னா, அடுத்தவர் மயங்கி மதித்திட நினைத்தேன், அடுத்தவர் மயங்கி நம்மளை மதிக்கணும், அதனால் அடிக்கடி பொய்களே புனைந்து எடுத்தெடுத்துரைத்தேன் எனக்கு எதிர் இல்லை என்று அவர் சொல்றாரு. தெளிவா சொல்றாரு, அடுத்தவர் மயங்கி நம்மளை மதிக்கணும். இன்னைக்கு அரசியல் கட்சியில சில பேர் அப்படித்தான் பேசுறது, அதை வச்சுதான் நம்ம பார்க்குறோம். நம்ம வந்து நம்மளுடைய ஆன்மீக பெரியோர்கள் மூலமாகவே அதை வந்து பார்க்கலாம். தன்னை பார்த்து மயங்கணும் மக்கள் அப்படின்னா அவர் இஷ்டத்துக்கு அவர் மான்னு பேசுவார், நானே அதிபர்னுவாரு, நானே பிரதமர்னுவாரு. அப்பதான் அவங்க மயங்குவாங்க எதிரில் இருக்கிற மக்கள். அப்படிதான் அந்த கதைகள்லாம் உருவாகுது. அடுத்தவர் மயங்கி மதித்திட நினைத்தேன், அடிக்கடி பொய்களே புனைந்து எடுத்தெடுத்துரைத்தேன் எனக்கு எதிர் இல்லை என்று. எனக்கு எதிராக எவனுமே கிடையாது, நானே எல்லாம் அப்படின்னு சொல்றதெல்லாம் எதனுடைய வெளிப்பாடுன்னா அதனுடைய வெளிப்பாடு தான். அதனால அவர் வந்து அவர் ஆன்மீகத்துல இகழ்ந்தனன் அகங்கரித்திருந்தேன், கொடுத்தவர் தமையை மிக உபசரித்தேன், கொடாதவர் தமையை இகழ்ந்துரைத்தேன், அடுத்தவர் என்னை நின்னு உன்னைய நம்பினேன் கைவிடேல் என்னையே அப்படின்னு சொல்லி அவர் வந்து அருட்பெருஞ்சோதியை வந்து பாடினார் இல்லைங்களா? இப்போ அதுல இருந்து தான் நம்ம அந்த கருத்தை எடுத்துக்கிறோம். ஏன் மக்கள் இப்படி சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு அவர் வந்து அருட்பிரகாச வள்ளலார் வந்து அவர் சமூகத்துக்கு சொல்லலை, எல்லாரும் வந்து இந்த மாதிரி பொய்ய பேசின்னு தெரியறான், நம்மளை எல்லாம் மதிக்கணும்னு சொல்லி எல்லாரும் தெரியறான்னு அவர் எல்லாரும் மேலேயும் குற்றச்சாட்டை சொல்ல, அவர் அவர் மேலதான் சொல்லிக்கிறார். நான் அப்படியாக இருந்தேன், நான் பொய் சொல்லி திரிபவனாக இருக்கிறேன், நான் வந்து என்ன எல்லாரும் பார்த்து மயங்கணும்னு நினைக்கிறேன், என்ன பெரிய ஆளுன்னு நினைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவரே அவரே சொல்லிக்கிறார் இல்லையா? அதிலிருந்து தான் நான் வந்து பாடங்களை கற்றுக்கணும். வந்து நாம் அந்த மாதிரியான குணங்களோடுலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. அந்த சமூகத்துல அது உளவியல் போக்கு இல்லையா, ஒவ்வொரு தனி மனிதத்துல நிறைந்திருக்கிறது. ஆகவே தான் என்ன பண்றாங்கன்னா எல்லாரும் இந்த மாதிரியான பெருமைகளை தேடிக்கொள்கிறாங்க. நம்ம பள்ளிக்கூடத்தில் கூட பார்ப்போம், சயின்ஸ் வாத்தியாருக்கு ஒரு பெருமை, மேத்ஸ் வாத்தியாருக்கு ஒரு பெருமை, அடுத்தது தமிழ் வாத்தியாருக்கு ஒரு பெருமை. இப்போ சொல்லக்கூடிய அவர் எங்க மேத்ஸ் வாத்தியார், அவர் எங்க சயின்ஸ் வாத்தியார், தமிழையா, இந்த ஏற்ற இறக்கங்கள்லாம் இருக்க தான் செய்யும். இதெல்லாம் வந்து கல்வி ரீதியாகவும் பெருமைகள் வந்து தேடிக்கிறாங்க இல்லையா? அது போலதான் இந்த சாதி பெருமையும். இந்த அப்போ அவங்ககிட்ட வந்து எந்த விதமான ஒரு தகுதியும் இருக்காது. இப்போ அந்த தகுதி இல்லாதவன் என்ன பண்றான், நாம ஆண்ட பரம்பரை, இந்த சாதியை தன்னுடைய தகுதியாக மாத்திக்கிறான். நான் ஆண்ட பரம்பரை. நாம் என்ன கேட்குறான், சரி நீ ஆண்ட பரம்பரை பெருமை பேசுற இல்லையா, உன் ஆண்ட பரம்பரை சாதியில இருந்து ஒருத்தவங்க சாராய கடையில் குடிச்சு கிடக்கிறாங்களா கிடக்குறான், எத்தனை பேருக்கு அவங்க கிடக்குறான் சாராய கடை வாசல்ல. அதை இப்போ என்ன சொல்லணும்னா நம்ம சாராயம்னு சொல்கிறா, அவங்க வந்து மாடர்னா பாருன்னுவாங்க. இது ஒரு சொல்லும்போது ஏன்டா சாராயம் குடிக்கிறேன்னு கேட்டேன். இது சாராயம் கிடையாது, இது வந்து பீரு, இது பிராண்டின்னாரு. அதான் எல்லாத்துக்கும் பேர் சாராயம் தான்பா அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அது புரியல. அப்போ அவங்க பாஷையில சொல்லணும்னா இந்த பாருக்கு அடியில உழுது கிடக்குறாங்க குடிச்சுட்டு, யாரு வேற வேற சாதிக்காரங்களா? எல்லாம் ஆண்ட சாதியை சார்ந்தவங்க தான் குடிக்கிறாங்க. எம்ம பேர் விபச்சாரிகளாகிறாங்க, எம்ம பேர் கொலை பண்றான், அதெல்லாம் இவங்க சாதிக்காரங்க யாருமே இல்லையா, கொள்ளடிக்கிறவங்க யாரும் இல்லையா, திருடுறவங்க இல்லையா? அப்போ உண்மையிலேயே பெருமை என்பது எங்க வருது? வள்ளலார் சொன்னார் இல்லையா, அங்கிருந்து தான் வருது. பெருமை என்பது நல்ல ஒழுக்கங்களையும் நல்ல பண்புகளையும் எவன் பெற்றிருக்கிறானோ அவனுக்கு தான் பெருமை வந்து சேரும். அதுதான் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஒழுக்கமும் நல்ல பண்புகளையும் பெற்று வாழ்கிற பொழுதுதான் அவனுக்கு பெருமை வந்து சேரும். மேதகு தமிழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை பற்றிய கருணா, துரோகம் இழைத்த கருணா சொன்ன வார்த்தைகள் இதுதான். அந்த இயக்கம் ஒழுக்கமான இயக்கம், தலைவர் ஒழுக்கத்தை கற்பித்தவர், அதுதான் அவருக்கு பேரு. துரோகிகள் கூட நம்மை புருவம் உயர்ந்து எப்பொழுது பார்ப்பான் என்றால் நாம் தனித்தன்மைகளை பெற்றிருக்கிற பொழுதுதான் அவன் நம்மளுடைய புருவத்தை உயர்த்தி பார்ப்பான், இவர்கள் இவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்தில் இருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய பண்புகள் தான் நமக்கு மதிப்பை பெற்று தருமே தவிர்த்து சாதியோ மதமோ நமக்கான உண்மையான மதிப்பை பெற்று தராது. அவையெல்லாம் போலிகள். ஆகவே இந்த சமூகம் போலிகளின் மீது தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டிருப்பதால இந்த சாதி பெருமை என்பது நமக்கு ஒரு பெருமையாயிடுமோ, அதனால ஆண்ட பெருமை பேசுவோம். நாம என்ன சொல்றோம், என்ன தனி ஆண்டு கிழிச்ச, நம்ம இப்படி கேட்கறவங்களாம் இருக்கிறாங்க இல்லையா, நாமளும் அப்படி கேட்கலாம், நம்ம அப்படிலாம் கேட்க மாட்டோம். என்னன்னா இப்ப ஆண்டான், நான் ஆண்ட பரம்பரை சொல்றேன். அப்ப ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன், இந்த மண்ணை ஆண்டவன் தானே பாண்டியன். ஆரிய படை கடந்தவனா ஆரிய படையின் விழா எலும்பை உடைத்து நொறுக்கியவன் என்று பொருள். அதனால் அதனுடைய பொருள், அவர்களை அடித்து துவம்சம் செய்தவன் என்று பொருள். அப்படியாகப்பட்ட ஒரு வீரம் பொருந்திய ஒரு தமிழ் மன்னர் கிபி 2ஆம் நூற்றாண்டிலே இந்த மண்ணிலே வாழ்ந்தவன் ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன். அவனுடைய சிறப்பு என்ன? நான் ஆண்ட பரம்பரை என்பதா சிறப்பு கிடையாது. பாண்டியன் நெடுஞ்செழியனுடைய சிறப்பாக அவனுடைய எதிரியாக கூட இருக்கலாம் சேரன் செங்குட்டுவன், அவனுடைய தம்பி இளங்கோவடிகள் பதிவு செய்கிறான், தான் தவறான நீதி இழைத்து விட்டேன் என்பதற்காக அப்போதே செத்து போடுறான். அந்த அரியணையிலேயே உயிர் துறக்கிறான். கண்ணகி வந்து அந்த அவையில நின்று கேட்கிற பொழுது நீ அதை வந்து அவன் நிரூபித்து காட்டுகிறாள், நீ தவறான நீதி வழங்கி விட்டாய் என்ன, இவ்வளவு பெருமை, என்னுடைய பெருமையே என் நீதி தவறாத அந்த நடுநிலை தான், அந்த நடுநிலையை நான் தவறி விட்டேன், ஆகவே அதை மனம் வருந்தி இறக்குறான். அதுதானே பெருமை. நீ எத்தனை பேர் அப்போ அவன் தான் ஆண்டவன், இந்த மண்ணை ஆண்டவன் அவன் தான். அப்போ அதை வழித்தோ நாங்கள் ஆண்ட பரம்பரைன்னு சொல்றீங்க இல்லையா? அப்போ நீ என்ன பண்ணணும்? நீதி தவறாமல் இருக்கணும், நெறி தவறாமல் இருக்கணும், ஒழுக்கமுடையவனா இருக்கணும், நல்ல பண்புகளை பெற்றவனா இருக்கணும், அறிவில் சிறந்தவனா இருக்கணும். அப்படி எவனா ஒருத்தன் இருந்தா அவன் ஆண்ட பெருமைன்னு சொன்னா அவன் காலில் வந்து நம்ம கும்பிடலாம். நான் அறிவில் சிறந்தவன்யா, நான் ஒழுக்கத்தில் சிறந்தவன்யா, நான் நீதி நெறி தவறாம நடக்கிறேன்யா அப்படின்னு சொன்னா காலை குடிச்சிக்கணும். ஐயோ எப்பா உன்ன மாதிரி ஆள் தான் இந்த உலகம் எதிர்பார்க்குது அப்படின்னு சொல்லி. அப்படி எவனா ஒருத்தவனை காட்ட முடியுமா? பூரா திருட்டு பயல் உலாகிறானுவ. தன் சாதியில பிறக்கிற மக்கள் எவ்வளவு பேர் பசியும் பட்டினியுமா வாழறான், எத்தனை பேர் ஏழைகளா இருக்கிறான். அவனுடைய மீட்சிக்கே நீ உன்னால ஒன்றும் பண்ண முடியல. நீ என்ன, உனக்கு என்ன வெங்காயத்துல வாழுது ஆண்ட பெருமுறை? ஒரு ஆண்ட இப்ப என்ன ஒருத்தன் சொல்றான், நான் ஒருத்தர்கிட்ட போய் கேட்டேன், என்னன்னா, ஏம்பா உன் சாதி வந்து நல்ல சாதி தான்பா, நீ பெருமைப்பட்டுக்கலாமேப்பா அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆண்ட பெருமைன்னு சொல்றாங்க. உன் சாதி அறிவு சார்ந்த சாதியப்பா, நீ பெருமைப்பட்டுக்கலாமேப்பா அப்படின்னு கேட்டேன். அப்படியா அப்படின்னு அவரு கேட்கிறாரு பதிலுக்கு. அப்படியா எங்க சாதி வந்து அறிவு சார்? ஆமாம்பா, வானியல் சாஸ்திரங்களை வகுத்துக்கிறாங்க, தமிழ் சமூகத்தினுடைய மரபே வந்து உன் சாதி கட்டமைத்தது தான்பா அப்படின்னு சொல்லி அவர் அவருக்கு அது புரியல. ஏன்னா அவர் சாராய கடையில் சாராயம் குடிச்சு கிடக்குறாரு, அவர் சாராயம் குடிச்சு கவுந்தும் கிடக்குறாரு. ஆகவே அவர் பெருமை கொள்ள, என் முன்னோர்கள் அறிவு சார்ந்த முன்னோர்கள் என்று சொல்லி அவரால் இன்னைக்கு பெருமை கொள்ள முடியாது. அவன் முன்னோர்கள் அறிவு சார்ந்து இருந்தான், இந்த தமிழ் சமூகத்தினுடைய மரபையே கட்டமைத்தான். ஆனா இவன் என்ன பண்றான், சாராயம் குடிக்கிறத வழக்கமா கொண்டு வரான். அப்ப என் முன்னோர்கள் அறிவாளிகள்னு இவனால வெளியில போய் சொல்ல முடியாது. ஏன்னா உலகம் கேட்டுரும், நீ என்னடா பண்ணுகிற, உன் அறிவு எங்கடா போச்சுன்னு கேட்க முடியா. அந்த மாதிரிதான் இந்த ஆண்ட எல்லா சாதிக்கும் அனைத்தும் உழைத்தாங்க. உழைப்பது கூட பெருமைதான். உழைப்பில் இல்லாத பெருமை எங்க இருக்குது? இப்போ உழைத்து வாழ்ந்த மனிதன் பெருமை மிக்கவன் தான். அவன் சொல்லலாம் இன்னைக்கு என் முன்னோர்கள் உழைத்து வாழ்ந்தார்கள் அப்படின்னு யார் சொல்லுவான்னா, இன்னைக்கு உழைத்து வாழக்கூடிய சொல்லுவான். என் தந்தை உழைத்தார், என் தாத்தா உழைத்தார், என் முப்பாட்டன் உழைத்தான், நான் உழைக்கிறேன், அதில் எனக்கு பெருமை அடைகிறேன், அது ஏற்புடையது. ஆனா இவன் சொல்றது என் முன்னோர்கள் ஆண்ட பரம்பரை, நீ என்ன பண்றப்ப? அது கேள்வியா வந்து நிற்கும் இல்லையா? நீ என்ன பண்ணின்னு இருக்கிறப்ப கேள்வி. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியலன்னா இந்த ஆண்ட பெருமை என்பதெல்லாம் ஒரு கற்பனையான விடயங்கள் தான். இவை அனைத்துமே என்னன்னா போலிகளின் மீது செய்கிற அந்த சவாரி, சமூகம் வந்து போலிகளின் மீது சவாரி செய்து கொண்டிருக்கிறது. போலி புகழ் இந்த மாதிரியான விஷயங்களை நோக்கி இவர்கள் நகர்வதால் தான் இதெல்லாம் பேசுறாங்க. இவைகள்லாம் இளைஞர்கள் மத்தியிலும் இந்த ஆண்ட பெருமை கதையெல்லாம் பேசப்படுவதெல்லாம் ஏற்புடையது கிடையாது. அறிவு சார்ந்த உலகம், நம்மளாம் வந்து அறிவியல் யுகத்துக்குள்ளார வேகமாக முன்னோக்கி போயின்னுக்கிறோம். அந்த அறிவியலையே இவன் பின்னோக்கி அவனுடைய இந்த பழமைவாத கருத்துக்கு பயன்படுத்துகிறான். அது ரொம்ப ஆபத்தானது. அறிவியல் வந்து நம்மளை முன்னோக்கி அழைத்து செல்வதற்காகத்தானே தவிர்த்து அந்த அறிவியலை பயன்படுத்தி நம்ம பின்னாடி போகிறதுக்கு இல்லை. ஆகவே இந்த மாதிரியான பெருமைகள் எல்லாம் மனித குலத்திற்கு எந்த விதத்திலும் துளியும் வந்து நன்மை பயக்காது. இது உங்கள் அறிவியல் முகம், தென் திசை கருத்தியல் பள்ளி. எப்பொழுதும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.